ராகுல் காந்தியினுடைய எம்பி பதவி பறிப்பதற்கான வேலைகளை தொடங்கி இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. குறிப்பாக நேற்றைக்கு நாடாளுமன்றத்தில் அவர் பேசிய பேச்சதற்கு எதிரான எதிர்வினைகள், அவர் பேசியதற்கு பதில் இல்லாத காரணத்தினால் இன்றைக்கு இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார்களா? சபாநாயகருடைய பதவியை பறிக்க நீங்கள் தீர்மானம் கொண்டு வந்தால் ராகுல் காந்தியினுடைய பதவியை பறிக்க பிரிவிலேஜ் மோஷன் நாங்க மூவ் பண்ண போறோம் என்று ஒரு அடாவடியான விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. குறிப்பாக என்ன காரணத்துக்கு அப்படின்னா, ராகுல் காந்தி அமைச்சர்கள் மீது அளவுக்கு அதிகமான புகார ஆதாரம் இல்லாம சொல்லிட்டாரு. இந்தியா அமெரிக்கா ஒப்பந்தம் குறித்து ராகுல் எழுப்பிய கேள்விகள் இருக்கு இல்லையா, அதற்கு நீங்க ஆதாரம் கொடுங்க, இல்லைன்னா உங்கள் மீது நடவடிக்கை எடுத்து எய்தர் சஸ்பென்ஷன் அல்லது பதவியே பறிப்பு என்பதை நோக்கி ஒரு பயங்கரமான விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறது இப்போது பாஜக. என்ன நடக்கிறது, என்ன நடக்க போகிறது நாடாளுமன்றத்தில், அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் பலவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. த பிரிண்ட்ல வரக்கூடிய செய்தியை பார்க்குறோம். We will bring notice for privilege motion against ராகுல் காந்தி for misleading Lok Sabha Rijiju அப்படிங்கிற செய்தியை பார்க்குறோம். கிரண் ரிஜிஜு அவர்கள் சொல்லியிருக்கிறார், ராகுல் காந்திக்கு எதிராக நாங்கள் பிரிவிலேஜ் மோஷனை கொண்டு வர போறோம் நோட்டீஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். என்ன விஷயம், அவர் என்ன அப்படி மிஸ்லீட் பண்ணிட்டாருங்கிற கேள்வி இருக்கு. முதல்ல பிரிவிலேஜ் மோஷன்னா என்ன? உரிமை மீறல் தீர்மானம். இந்த உரிமை மீறல் தீர்மானத்தை வைத்து இதற்கு முன்பாக கடந்த காலத்தில் பதவிகள் பறிப்போ அல்லது சஸ்பென்ஷனோ செய்யப்பட்டிருக்கானா செய்யப்பட்டிருக்கு. இப்ப சமீபத்தில் எட்டு எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணாங்க. அது அடிப்படையில் சபாநாயகர் உரையின் போது ராகுல் காந்திக்கு பேச வாய்ப்பு தரலன்னு அவங்க போனதுக்கு எதிராக ப்ரிவிலேஜை மூவ் பண்ண போறேன் அப்படின்னுட்டு பாஜக எம்பி ஒருவர் கொண்டு வந்தார். அதனுடைய நீட்சியாகவும் நம்ம பார்க்கலாம். அந்த நேரத்தில் அவர்களை வெளியில் அனுப்புவது அப்படிங்கிறது தான் நோக்கங்கிறதுனால அந்த முடிவை எடுத்துட்டாங்க. இதற்கு முன்பாக எம்பி பதவியே பறிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல டாக்டர் சுப்பிரமணியன் சாமிக்கு அவர் வெளிநாடுகளோடு இருக்கக்கூடிய சக்திகளோடு சேர்ந்து கொண்டு இந்தியாவுக்கு எதிராக சில வேலைகளை செய்தார்னு பிரிவிலேஜ் குழு அமைத்து ராஜ்யசபா உறுப்பினர் பதவியிலிருந்து அவரை நீக்கி அன்றைக்கு ராஜ்யசபா பிரிவிலேஜ் மோஷனை மூவ் பண்ணி ஒரு குழு அமைத்து விசாரித்து செய்தார்கள். இப்போது இதைத்தான் ராகுல் காந்திக்கு எதிரான அஸ்திரமாக கையில் எடுத்திருக்கிறார்கள். இங்க பார்க்கணும், கிரண் ரிஜிஜு சொல்லுகிறார், நாங்கள் நிச்சயமாக கொண்டு வரப்போகிறோம். அரசுக்கு எதிராக அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை வைத்து அவையை தவறான வழியில் நடத்தி இருக்கிறார் அப்படின்னு அவர் குற்றம் சாட்டுகிறார். எதெல்லாம் தவறுங்கிறதுக்குள்ள வரல. ஏன்னா அவரு எப்ஸ்டீன் ஃபைல்ஸை பத்தி பேசியிருக்கிறாரு, அது குறித்து நீங்க வரல. அனில் அம்பானி குறித்து பேசியிருக்கிறார், நீங்க அதுக்காக கொண்டு வரீங்களா தெரியல. எம் எம் நரவணே ஜெனரல் அவர்களுடைய புத்தகம், அதுல அங்க சீனா படை அங்க உள்ள படை ஊடுருவி வந்த போது ஒரு முடிவெடுக்காம நீங்க இருந்திருக்கிறீங்கன்னு உங்க மேல குற்றச்சாட்டுகளை வைத்து அடுக்கி இருக்கிறார். அந்த புத்தகம் தொடர்பான பிரிவிலேஜா? இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் அது முழுக்க முழுக்க ரெண்டு தரப்பு ஒப்பந்தம் இல்ல, ட்ரம்ப் நம்ம மேல தலையில திணிச்சிருக்கிறார்னு குற்றச்சாட்டு வச்சு பேசியிருக்கிறார். இதுல எதற்காக இந்த பிரிவிலேஜ் மோஷன் கொண்டு வருகிறோம் என்பது குறித்து சொல்லல, யார் கொண்டு வர போறா? இப்ப அவர் குறிப்பிட்டதுல வந்து பாத்தீங்கன்னா பியூஷ் கோயலுடைய பெயர், ஏன்னா வர்த்தக ஒப்பந்தங்கிறதுனால வருது. ஆனா பியூஷ் கோயல் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல எனக்கு தெரியாது, நீங்க ஜெய்சங்கரை கேட்கணும் அப்படின்னு அவர் அதுல கழுவுற மீன்ல நழுவுற மீனா போறாரு. ஜெய்சங்கர் கிட்ட எனக்கு தெரியாதுங்க, நீங்க பியூஷ் கோயலை தான் கேட்கணும், என்கிட்ட எங்க அதை கேட்கறீங்க அப்படின்னு அவர் ஒரு கதை சொல்றாரு. இதுல எது உண்மை எது பொய், இல்ல யாருக்கு பொறுப்பு இருக்கு, பிரதமராச்சு வாய் திறப்பாருன்னா யாருமே வாய் திறக்கல. இதை காரணம் காட்டி இப்ப யார் பிரிவிலேஜ் மோஷனை மூவ் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னா யாராவது ஒரு அரசினுடைய சார்பில் அமைச்சர்கள் யாராவது மூவ் பண்ணலாம்.
எய்தர் நீங்க பிரதமர் குறித்து அவர் பேசிய கருத்துக்கு அப்படின்னுட்டு நீங்க மூவ் பண்ணலாம், அல்லது குறிப்பிட்ட அமைச்சருக்கு எதிராக பேசியதை நீங்க மூவ் பண்ணலாம். நம்ம கடந்த காலத்துல பார்ப்போம், இந்த மாதிரி திமுகவினுடைய ஆ ராசா அவர்கள் ஒரு விஷயம் பேசிய போது எதிர்கட்சிகள் எழுந்ததை கடுமையாக கண்டிச்சாங்க. You move ப்ரிவிலேஜியா அப்படின்னு அவர் பேசினது தப்பா இருந்தா நீங்க உரிமை மீறல் தீர்மானம் கொண்டு வாங்க, நான் இருக்கா இல்லையா நான் உங்க அவையில நான் ஆவணப்பூர்வமா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு அந்த ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ப்ரிவிலேஜ் மோஷன் நீங்க கொண்டு வரதா கொண்டு வந்தீங்க என்பதாகத்தான் ராகுலுடைய நிலைப்பாடு இருக்க போகிறது. இப்ப எதுக்காக கொண்டு வரப்பட்டது, என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்ப்போம். பாரத மாதாவை நீங்கள் விற்று விட்டீர்கள் அப்படின்னுட்டு ஒரு கடுமையான குற்றச்சாட்டை ராகுல் காந்தி வைத்திருக்கிறார். பாரத மாதா இந்தியாவினுடைய ஆன்மாவை நீங்கள் விற்றிருக்கிறீர்கள், அமெரிக்காவோட போய் இடைக்கால ஒப்பந்தம்னு நீங்க ஒன்ன போட்டு ஹோல்சேல் சரண்டர், ஒட்டுமொத்தமாக நாட்டை கொண்டு போய் நீங்க அவங்க கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இந்தியாவினுடைய எனர்ஜி செக்யூரிட்டி, இந்தியாவினுடைய எரிசக்தி இந்த இதற்கான ஆற்றலுக்கான அந்த பாதுகாப்பு என்பதையே கொண்டு போய் அமெரிக்காவுக்கு கொடுத்திருக்கிறீர்கள். இந்தியாவினுடைய விவசாயிகளின் நலன் என்பது காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கிறீங்க, அதாவது பிஎம் is compromised அப்படிங்கிறது தான் அவங்க வந்து தங்களுடைய பிரச்சாரமாக ஒரு ஹேஷ்டேக் எல்லாம் கொண்டு வந்து அங்க நாடாளுமன்ற வளாகத்துல வெளியில பேனர் எல்லாம் வச்சு இந்த பக்கம் ட்ரம்ப் பெரிய சைஸ்க்கு நிற்கிற மாதிரி அவர் கையில வந்து பாத்தீங்கன்னா அதானி ஃபைல்ஸ் இருக்கிறது, எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் இருக்கிறது, நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா வேற சில ஃபைல்ஸ் இருக்கு. அவருக்கு கீழே இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுட்டு இந்த பக்கம் ஒரு கேரிகேச்சராக நம்முடைய பிரதமர் இருக்கிற மாதிரியான ஒரு பேனரை நாடாளுமன்ற வாசல்லே வச்சு நேத்தெல்லாம் போய் கூட போட்டோ எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. பிஎம்எஸ் காம்ப்ரமைஸ்ங்கிறது அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இந்தியா இந்தியா பிளாக் அரசு ஒருவேளை இருந்திருந்தால், நாங்க அமெரிக்காவோட இந்த மாதிரி கையெழுத்து போட்டிருந்தா, டொனால்டு ட்ரம்ப் இப்படிலாம் போட்டிருந்தா, அவங்க எங்களை இப்படி நடத்தியிருந்தா நீங்க என்னென்னலாம் ரியாக்ட் பண்ணியிருப்பீங்க? ஒருவேளை நாங்கள் இருந்திருந்தால் சமமாக அவங்க பதினெட்டு பர்சன்ட் நம்ம பொருளுக்கு போடுறாங்கன்னா நம்மளும் பதினெட்டு போடுறது தானே, ரெண்டு பக்கமும் சமமா இருக்கும். நம்ம ஜீரோ வரியே போட மாட்டோம், நீங்க எதை வேணாலும் உள்ள கொண்டு வாங்கன்னு எப்படி அனுமதிக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை வச்சுட்டு நீங்கள் இந்தியாவை விற்று விட்டீர்கள் அப்படின்னுட்டு குறிப்பிடுகிறார். இது குறித்து உங்களுக்கு இப்படி விற்பனை செய்வது அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு நீங்க அதை வந்து ஒரு தவறாவே நினைக்கலையா, உங்களுக்கு அதுல வந்து கூச்சம் இல்லையா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை போட்டிருக்கிறாரு. இது ரீசன்ட் அக்ரிமெண்ட் குறித்து இதற்கு பின்னால் பேசிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள், ஆக்சுவலா முதல்ல நிதியமைச்சர் ஏன் வரல, நான் எதிர்கட்சி தலைவர் தானே வந்து உட்காரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து முழுக்க முழுக்க ராகுல் காந்தியினுடைய பேச்சை கேட்டுவிட்டு அதற்கு பிறகு அவரும் பதிலளித்திருக்கிறார். இந்தியாவை விற்கிற வேலையை நாங்க பண்ணல, காங்கிரஸ் தான் பண்ணுச்சு அப்படின்னு மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை எதிர்வினைய ராகுல் காந்தி பேசியதற்கான எதிர்வினையை இந்தியாவினுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்றைக்கு மக்களவையில் கொடுத்திருக்கிறார். ஆனா காங்கிரஸ் இவங்க தரப்புல பாத்தீங்கன்னா இப்படி பேசியதற்கு பேச ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்துல இருந்தே எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் எடுத்த போதும் சரி, இந்த இந்தியா யூஎஸ் ட்ரேடு விஷயங்கள் எடுத்த போதும் சரி, அமைச்சர்கள் மற்றவர்கள் மிக கடுமையா எதிர்வினை ஆற்றினாங்க. இடையில புகுந்து அதுல பார்லிமெண்டினுடைய ரூல்ஸை வாசிச்சு இதை அனுமதிக்க முடியாது அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் பேசினார்கள். சபாநாயகராக இருந்த ஜெகதாம்பிகா பால் நேற்றைக்கு உட்கார்ந்திருந்தார். அவர் தான் சபாநாயகராக ஹவுஸ் சேர்பர்சனாக உட்கார்ந்திருந்தார். அவரோடவே ராகுல் காந்தியோட ஒரு சின்ன ஃப்ரிக்ஷன் போச்சு. ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, நீங்களும் காங்கிரஸ்ல இருந்து போனவர் தானே, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ராகுல் காந்தி கேட்க, அவர் சபாநாயகர் நான் காங்கிரஸ்ல இருந்தப்ப நான் சொன்னதெல்லாம் நீங்க கேட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு ஏன் நீங்க எதிர்கட்சியா இருக்க போறீங்க அப்படின்னு அவர் சொல்ல, அதற்கு பிறகு இல்ல இல்ல நீங்க அங்க இருந்தாலும் உங்க மனசு இங்கதான் இருக்குன்னு இவங்க சொல்ல, இப்படியான ஒரு ஃப்ரிக்ஷனாக அது போச்சு. நீங்க விஷயங்களை மட்டும் பேசுங்க அப்படின்னு ஜெகதாம்பிகா பால் அவர்கள் ரொம்ப அழுத்தம் திருத்தமா பதிவு பண்ணிட்டார். அதற்கு பிறகு ராகுல் காந்தி பல விஷயங்களை கொண்டு வராரு. இதுல ஹைலைட் என்ன, ராகுல் காந்திக்கு பின்னாடி நேற்றைக்கு இருந்த அந்த பெஞ்சினுடைய போட்டோவை போடலாம். வழக்கமா அவங்க பேசுறாங்க அப்படின்னா ராகுல் காந்திக்கு ஒரு பாதுகாப்பு அரணை போல கூட போய் தமிழ்நாட்டினுடைய திமுக எம்பிகளும் இருப்பார்கள். நீங்க அவர் எழுந்திருக்கிறார் அப்படின்னா கூடவே அவங்களும் சேர்ந்து எழுந்து உட்காருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த ரியாக்ஷன்ஸ் அதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். அது அதுவும் நல்லா வைரலா பல நேரங்கள்ல பரப்பப்படும். ஆனால் நேற்றைக்கு பின்னாடி திமுக எம்பிகள் ஒருவர் கூட இல்லை. ஏறத்தாழ ஒரு அந்த காலம்லேயே நீங்க எடுத்துக்கிட்டா தமிழ்நாட்டு எம்பிக்கள் ஒரு நாலு பேர் இருந்தாங்க. நாலு பேருமே காங்கிரஸ் எம்பி. சுதா அவர்கள், வழக்கறிஞர் சுதா, மயிலாடுதுறை எம்பி, அதே போல ஜோதிமணி அவர்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள், அப்புறம் இன்னும் ஒருவர் இருந்தார். இப்போ இந்த நான்கு பேர், விஜய் வசந்த் அவர்கள், இந்த நான்கு பேர் பின்னாடி இருக்கிறாங்கன்னா காங்கிரஸ் கட்சி அவங்களுடைய தலைவர் அவங்க வந்து உட்கார்ந்துட்டாங்க. மற்ற தமிழ்நாட்டு எம்பிக்கள் ஏன் வரல? இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு, அதற்கு முதலமைச்சர் பதில் சொன்னது, இப்படியான கணக்குகளும் அதற்குள் இருக்கிறதா அப்படின்றது மற்றும் ஒரு வகையில நமக்கு புருவம் உயர்த்தக்கூடியதாகுது. ஆனா அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி சபாநாயகருக்கு மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் முதல்ல காங்கிரஸை சேர்ந்த ஒரு எம்பி கையெழுத்து போடுறார். ரெண்டாவது கையெழுத்து போட்டது டி ஆர் பாலு, திமுகவினுடைய டி ஆர் பாலு அவர்கள் தான் அந்த இரண்டாவது கையெழுத்தை முதல்ல அதுல சபாநாயகருக்கு எதிரான தீர்மானத்துல ஒரு நாளைக்கு முன்னாடி கையெழுத்து போடுறாங்க. ஆனால் நேற்றைக்கு முதலமைச்சர் பதில் சொல்லி அதற்கு எதிர்வினை வந்த பிறகு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்களா? ஏன்னா இதுக்கு பலரும் என்ன சொல்றாங்க, நீங்க என்ன செய்தியாளர், நீங்க செய்தி பாக்குறது இல்லையா, தமிழ்நாட்டுல எவ்வளவு கூட்டம் நடக்குது பாருங்க, கனிமொழி இங்க கூட்டம் பேசுறாங்க, டி ஆர் பாலு அங்க பேசுறாங்க, மொத்தம் திமுகவினுடைய இருபத்தி ரெண்டு எம்பிகளும் தமிழ்நாட்டுல இங்க வேலை பார்க்க வந்துடலையே, அட்லீஸ்ட் அங்க யார் யார் இருக்கிறார்களோ, கதிர் ஆனந்த் அவர்களோ அல்லது மற்றவர்கள் யார் இருக்கிறாங்களோ, இருக்கிறவங்க போய் வழக்கமா உட்காருவாங்க, நிப்பாங்களே. மாணிக்கம் தாகூரும் சு வெங்கடேசனும் சஸ்பெண்ட் ஆயிட்டாங்க, ரைட்டு, மற்றது புரிஞ்சுக்க முடியுது. மற்றவங்களாம் எங்க போனாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஸோ அது அதுக்குள்ள ஒரு அண்டர்லைனிங் இருக்கான்னு நம்ம பார்த்துக்கணும். இப்போ இந்த சூழல்ல தான் வெளியில வந்து நேற்றைக்கு அவசரமா ஒரு மீட்டிங், அந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர், முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் ராகுல் காந்தி பேசியிருப்பதுங்கிறத ஏத்துக்க முடியாது. அவர் செய்தியாளர்கள் சந்திப்பிலேயே பேஸ்லெஸ் அண்ட் ஃபால்ஸ், தவறான அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை அரசின் மீதும் பிரதமரின் மீதும் வாரி இறைத்திருக்கிறார். இதை நாங்க அனுமதிக்க முடியாது. இதற்கு அவர் உடனடியாக இந்த அலிகேஷன்ஸ் எல்லாம் கூடுதலா யூனியன் மினிஸ்டர் ஹர்தீப் சிங் பூரியின் மீது எந்த விதமான பிரியர் நோட்டீஸும் கொடுக்காம அவரை பற்றி பேச்சு உள்ள பேசியிருக்கிறார். ஹர்தீப் சிங் பூரின்னு உள்ள வருது அப்படின்னா அது ஆப்வியஸா எப்ஸ்டீன் ஃபைல் சம்பந்தப்பட்டது தான். இப்ப என்னன்னா நீங்க அவரை குறித்து பேசுவதற்கு நீங்க முன்கூட்டியே நோட்டீஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. என்ன அப்படின்னா, அவைக்குள்ள இல்லாதவரை பேரை நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு சேர்பர்சன் சொன்னபோது அபிஷேக் பானர்ஜி ஒரு முறை பேசிய ரெஃப்யூட்டலும் இதாச்சு. அது நீங்க இப்ப நடக்கிறத பேசுங்க அப்படின்னும் போது, சார் நீங்க எமர்ஜென்சியை பத்தி ஐம்பது வருஷம் ஆச்சு, அதை பேசும்போது உங்களுக்கு ஓகே, நேரு செத்தே அறுபது வருஷம் ஆகுது, அதை பேசுறது உங்களுக்கு ஓகே, இதை பேசுறது மட்டும் உங்களுக்கு சிக்கலாதா சார் ஏறத்தாழ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி அபிஷேக் பானர்ஜி கேட்டது அப்படிங்கிறது வைரல் ஆச்சு. அதுக்கு தான் இது கே சி வேணுகோபால் சொன்னார், ரெண்டு முன்னாள் பிரதமர்களை குறித்து கடுமையான விமர்சனங்களை தனிப்பட்ட தாக்குதலை நீங்க நேத்து அவையில வச்சீங்களே, அவையில் இல்லாதவரை பேசக்கூடாது, அனில் அம்பானி பேர் எடுத்தா அவையில் இல்லாதவர் குறித்து ஏன் பேசுறீங்கிறீங்க? இந்தியாவுடைய பிசினஸ் டீல் யாரோ ஒரு தொழிலதிபர் அவர் பேரை சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சா என்ன சிக்கல் அப்படிங்கிற கேள்வியை இவங்க தரப்புல எழுப்பினாங்க. அப்படி பார்த்தா இந்திரா காந்தியும் நேருவும் இன்னைக்கு இருக்கிறாங்களா, நீங்க ஏன் எடுத்தீங்க, அவைக்குள்ள இருந்தாங்களா அவங்க, இல்ல அவங்க ஆன்மா எதுவும் வந்து ஒலா வச்சாங்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கு. இது இப்படியான அரசியலாக போகிறது. அப்ப இது வந்து சீரியஸ் பிரீச் ஆஃப் பிரிவிலேஜ். அவர் அவர் குறித்து அவருக்கு நோட்டீஸ் கொடுக்காமல் அவரை பற்றி பேசியது என்பதும் அவை அவர் தவறாக வழி நடத்தியிருக்கிறார். இதை விட மிக முக்கியமான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். சபாநாயகருடைய அறைக்குள் போய் ஒரு இருபது இருபத்தஞ்சு காங்கிரஸ் எம்பிக்கள் உள்ள போய் அவரை அச்சுறுத்தும் விதமாக அவரிடம் மோசமாக நடந்து கொண்டார்கள். அவரை ஏறத்தாழ கடுமையா பேசி ரொம்ப கொச்சையான மொழிகள்ல அவர்கிட்ட தப்பா பேசினாங்க அப்படின்னு அவரை போய் முற்றுகையிட்டு ஒரு மோசமான விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்கன்னு கிரண் ரிஜிஜு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை செய்தியாளர் சந்திப்பில் உடைச்சிருக்கிறாரு. கூட மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் கே சி வேணுகோபால், அதே போல பிரியங்கா காந்தி இவங்கெல்லாம் போயும் கூட அவங்க அமைதியா இருந்துட்டு வேடிக்கை பார்த்தாங்க. சபாநாயகர் விடாதீங்க, அவர்கிட்ட சண்டை போடுங்க அப்படின்னு கூடவே இருந்து எதுவும் அவங்க கட்டுப்படுத்த ட்ரை பண்ணல அப்படின்னு ஒரு அடுத்த குண்டை எடுத்து போட்டிருக்கிறார். அப்ப இதை என்கரேஜ் பண்றாங்க அப்படின்னும் போது இதை ஏத்துக்க முடியாது. இதனோட தான் நம்ம அந்த பெண் எம்பிக்கள் பிரதமர் வர வழியில நின்றுகிட்டு இருந்தாங்க, அடிக்க பார்த்தாங்க, விட்டிருந்தா கடிச்சிருப்பாங்க அப்படின்லாம் தெலுங்கு தேசம் பார்ட்டியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் பேசி அவங்க கிட்ட கையில் ஆயுதம் இல்லைன்னா பல்லு இருக்குல்ல கடிச்சிருவாங்க அப்படின்லாம் பேசினதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அதனுடைய ஒரு தொடர்ச்சியா இவங்க அதை வீவு பண்ணிக்கிட்டே வராங்க. எந்த விதமான ப்ரியர் இன்ஃபர்மேஷன் கொடுக்காம, சேர்பர்சன்ட்ட வாங்காம, ஒப்புதல் வாங்காம, சேர் பர்மிஷன் கொடுக்காம நீங்க இதை பேசுறீங்க அப்படின்னா இது ஏற்கத்தக்கது அல்ல. இப்படியே விட்டோம்னா இது ஒரு தொடர்ந்து இதே உங்களுடைய நடவடிக்கை அப்படிங்கிறது அவைக்கு குந்தகம் விளைவிக்கதாக போய்விடும் என்கிற காரணத்தினால் நாங்கள் உடனடியாக இவரின் மீது பிரிவிலேஜ் மோஷன் கொண்டு வருகிறோம் அப்படின்னு நேற்றைக்கு எடுத்த முடிவை சொல்லியிருக்கிறார்கள். மூத்த அமைச்சர் யாராவது ஒருவர் மிக நிச்சயமாக இதை எடுத்துட்டு வருவாங்க. சீனியர் மினிஸ்டர்ஸ் யாரோ ஒருத்தராகத்தான் அது இருக்க போகிறது. இப்போ பிரிவிலேஜ் மோஷனை வச்சு இதற்கு முன்பாக பதவி நீக்கப்பட்டிருக்காங்கன்னா நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல டாக்டர் சுப்பிரமணியன் சாமியினுடைய பதவி ராஜ்யசபாவில் பறிக்கப்பட்டது. நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய நாடாளுமன்றத்தில் நடந்த விஷயங்கள் எல்லாம் கோப்புகளா ஃபைல்ஸா சேவ் பண்ணப்பட்டது டிஜிட்டல் சென்சஸ் அப்படிங்கிற வெப்சைட். அந்த வெப்சைட் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. Rajya Sabha nineteen seventy six point of privilege, அன்றைக்கு மூவ் பண்ணப்பட்ட உரிமை மீறல் தீர்மானம் யாருக்கு எதிராக அப்படின்னா ஸ்ரீ சுப்பிரமணியன் சுவாமி எம்பி அப்படிங்கிறது பார்க்குறோம். அதனுடைய ஜிஸ்ட் என்ன பேசப்பட்டது, என்ன ப்ரொசீடிங்ஸ் எல்லாம் அவையில் இருந்தது இன்னைக்கு டிஜிட்டல் ஆக்கியே ஏற்றிருக்கிறாங்க. நம்ம அந்த சைட்டை பார்க்கலாம். Rajya Sabha nineteen seventy six point of privilege expulsion of a member for from the house for misconduct. தவறான நடத்தை கொண்டதற்காக ஒரு உறுப்பினரை அவையை விட்டு ஒட்டுமொத்தமாக நீக்கி டிஸ்மிஸ் பண்ணி சஸ்பென்ஷன்ல தூக்கி அவரை பதவியை பறித்து வெளியேற்றுவது தொடர்பாக என்று ரெண்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஓ ஓம் மேத்தா அப்படின்னுட்டு அன்றைக்கு நாடாளுமன்ற விவகாரத்துறை இணையமைச்சராக இருந்தவரின் மூலமாக ஒரு மோஷன் கொண்டு வரப்பட்டு பத்து பேர் கொண்ட குழு அமைக்கப்படுகிறது. ப்ரிவிலேஜ் கமிட்டிம்பாங்க. அந்த குழு கோடே முராஹரி, அதே போல பார்த்தீங்கன்னா கமலாபதி திரிபாதி, இப்படி கொண்டு வந்து எஸ் ஆர் ஆண்டலே இவங்கெல்லாம் போட்டு ஆர் ஆண்டலே போல பலரும் போட்டு அந்த குழு விவாதிச்சு டிஸ்கஸ் பண்ணி அதற்கு பிறகு அவங்க ரெண்டு தரப்புலையும் ஆவணங்களை செக் பண்ணிட்டு அந்த குழு வழக்கமாக ஒரு ப்ரிவிலேஜ் கமிட்டின்னு ஒன்று போடுவாங்க. கமிட்டிக்கு அதை மூவ் பண்ணுவாங்க. அந்த கமிட்டி விசாரிக்கும். விசாரணித்து முடித்து அவர்கள் ஒரு அறிக்கை கொடுப்பார்கள். அந்த அறிக்கை குற்றச்சாட்டுகள் என்ன, எப்படி வந்தது, என்ன ஏதுங்கிறதெல்லாம் பேசி கொடுத்துட்டு ஒரு பரிந்துரையை கொடுக்கும். அந்த பரிந்துரை அதற்கு பிறகு நாடாளுமன்றத்துக்கு வரும். நாடாளுமன்றத்துக்கு வந்துச்சு அப்படின்னா நீ ஏறத்தாழ பேட்ரியாட்டிக் இந்தியன் சிட்டிசன் யாரும் செய்யாத வேலையை இந்த சுப்பிரமணிய சாமி செய்திருக்கிறார். அவர் அமெரிக்கா, இங்கிலாந்து, கனடா போன்ற நாடுகளுக்கெல்லாம் போய் ரகசியமான முறையில் சில வேலைகளை பார்த்திருக்கிறார். இந்தியாவுக்கு எதிரான வெளிநாட்டு சக்திகளோடு இணைந்து, தேச விரோத சக்திகளோடு இணைந்து விட்டார் என்கிற குற்றச்சாட்டுகள் தெல்ல தெளிவாக நிரூபிக்கக்கூடிய வகையில், நம்பத்தகுந்த வகையில் இருக்கிற காரணத்தினால் அப்படின்னு அவங்க அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் போட்டு ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் போட்டுட்டு கடைசி கன்க்ளூஷன் பாயிண்ட் தான், consequent on the adoption of motion of Rajya Sabha on fifteenth November nineteen seventy six, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு நவம்பர் பதினஞ்சு இந்த ரிப்போர்ட் எல்லாம் வைக்கப்பட்டு அவை ஏற்றுக்கொண்டு விவாதம் முடித்து ராஜ்யசபாவிலிருந்து சுப்பிரமணிய சாமியை எக்ஸ்பெல் செய்வதாக நாடாளுமன்றம் ஒருமனதாக தீர்மானிக்கிறது. ராஜ்யசபா தீர்மானிக்கிறது. உத்தரப்பிரதேசத்திலிருந்து வந்திருந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ராஜ்யசபா உறுப்பினர் பதினஞ்சு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மதியத்திலிருந்து அவையிலிருந்து முழுதாக விலக்கப்படுகிறார் என்கிற அந்த ஃபைனல் கன்க்ளூஷன் பார்த்து நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படியாக ஒரு மசோதாவை, ஒரு தீர்மானத்தை கொண்டு வருவது ப்ரிவிலேஜ் கமிட்டிக்கு போடுறது, அவங்க விசாரிப்பாங்க. இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு விஷயம் நடந்திருக்கு. யாருக்கு? மஹுவா மொய்த்ராக்கு அப்படி தான் நடந்துச்சு. அது டிசிப்ளினரி கமிட்டி ஒன்று போட்டு அவங்க கொண்டு வந்ததாக அதை கொண்டு வரப்பட்டது. இப்ப ராகுல் காந்தி கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை என்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கிறார்களா? எடுத்தா இது திரும்ப போன முறை அவருக்கு தீர்ப்பு வந்து தடை கொடுத்து மீண்டும் அந்த எம்பி பதவி வந்ததை போல வர வாய்ப்பு இருக்கா? இது எதை நோக்கி நகரப்போகிறது? ஒரு முக்கியமான அரசியல் நெருக்கடியில போய் இப்போது நாடாளுமன்றம் சிக்கி இருக்கிறது. பிப்ரவரி ரெண்டுல இருந்தே ஒரு முழுமையா நாடாளுமன்றம் நடக்காத ஒரு சூழல் தான் இருக்கு. அதை எப்படி தீர்க்க போகிறார்கள், என்ன நடக்க போகிறது, மேற்கொண்டு எப்படி போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். வரும் காணொலிகளில் விரிவா வேறொரு விஷயத்தோட சந்திப்போம்.